மூசா கெய்ரோவில் மூன்று மாதம் தங்கினார். தங்கத்தை ஆடம்பரமாகவும் அள்ளியும் கொடுத்தார். அதன் விளைவாக பத்தாண்டுகளாக அந்த பிராந்தியத்தில் தங்கத்தின் விலை குறைந்ததோடு பொருளாதாரமே சீர்குலைந்தது. அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனமான ஸ்மார்ட் ஆசெக் இணையதளத்தின் மதிப்பீட்டின்படி மூசாவின் யாத்திரையால் மத்திய கிழக்கில் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டது. மெக்கா சென்று திரும்பும் வழியில் மூசா எகிப்தை மீண்டும் அடைந்தார். சிலர் கூற்றுப்படி அவர் சீர்குலைந்த பொருளாதாரத்தை சீரமைக்க முயற்சி செய்தார். அதன்படி கடன் கொடுப்பவர்களிடம் இருந்து மிரட்டி கடன் பெற்று வட்டி கொடுத்து புழக்கத்திலிருந்த தங்கத்தை அகற்றி பொருளாதாரத்தை மீட்க முயன்றார். சிலரோ அவர் தங்கம் தீரும் அளவுக்கு செலவு செய்திருக்கிறார் என்கிறார்கள். மூசா அளவுக்கு மீறி செல்லும் வழியெல்லாம் மாலியின் தங்கத்தை கொடுத்ததால் ஆப்பிரிக்காவின் கதை சொல்லி பாடகர்கள் அவரை பற்றி பாடவதோ புகழ்வதோ இல்லை. மாலியின் வளத்தை மூசா வீணடித்ததாக அவர்கள் கருதினார்கள். தனது புனித யாத்திரையின் போது மூசா தங்கத்தை நிறைய வீணடித்தார் என்றாலும் தாராள மனதுடன் அவர் அள்ளியும் கொடுத்திருக்கிறார். இதுதான் உலகின் கவனத்தை ஈர்த்தது. ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரையப்பட்ட கேட்டலான் அட்லஸ் வரலாற்று அறிஞர்களிடையே புகழ்பெற்றது. அக்காலத்திய உலக வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்கு இந்த அட்லஸ் வரைபடம் முக்கியமானது. அதில் மூசா ஆட்சி செய்த மாலியின் டிம்புக்டுவின் மேல் ஆப்பிரிக்க அரசர் ஒருவர் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்தவாறு தங்கக்கோலை கையில் பிடித்துள்ளார். இதிலிருந்தே மூசாவின் புகழ் அக்காலத்தில் பரவியிருந்தது தெரிய வருகிறது. தென் அமெரிக்காவில் அக்காலத்தில் வளமான நகரமாக இருந்த டொரடோவா போல டிம்புக்டு நகரம் குறிப்பிடப்படுகிறது. தொலைதூரத்திலிருந்து வந்த மக்கள் இந்நகரத்தின் வளத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் டிம்புக்டு நகரம் தங்கப்புதையலை கொண்டிருப்பதான நம்பிக்கை உலகெங்கும் இருந்து வந்தது. ஐரோப்பிய தங்க வேட்டையாளர்கள் மற்றும் ஆய்வாளர்களின் கலங்கரை விளக்காக இந்நகரம் திகழ்ந்தது. மெக்காவிலிருந்து திரும்பிய மூசா முகமது நபியின் நேரடி வழித்தோன்றல்கள் உட்பட பல இஸ்லாமிய அறிஞர்களுடன் தாயகம் திரும்பினார். அவர்களில் ஆண்டலூசியன் கவிஞரும் கட்டிடக் கலைஞருமான அபு எஸ் ஏ ஹெச் எஸ் சஹேலியும் ஒருவர். அவர்தான் புகழ்பெற்ற டிங்ரேபர் மசூதியை வடிவமைத்தார். இது மாலியின் புகழ்பெற்ற கல்வி மையமாகவும் விளங்கியது. இதை கட்டியமைக்க அந்த கவிஞருக்கு அரசர் மூசா இருநூறு கிலோ தங்கத்தை பரிசாக கொடுத்தார். இதன் இன்றைய மதிப்பு எட்டு புள்ளி இரண்டு மில்லியன் டாலர். இதுபோக அரசர் மூசா இலக்கியம், பள்ளிகள், நூலகங்கள், மசூதிகள் போன்றவற்றை உருவாக்குவதற்கும் நிதியளித்தார். தலைநகரமான டிம்புக்டு விரைவிலேயே உலக கல்வியின் மையமாக மாறியது. அங்கிருந்த சங்கூர் பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்கு உலகெங்கிருந்தும் மக்கள் பயணம் செய்து வந்தனர். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மன்னராக இருந்த மூசா தனது ஐம்பத்தி ஏழு வயதில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழில் இறந்தார். அவருக்கு பிறகு அவரது மகன்களால் பேரரசை ஒருங்கிணைத்து ஆட்சி செய்ய முடியவில்லை. சிறிய ராஜ்யங்கள் பிரிந்து பேரரசு சிதைந்து போனது. இறுதியில் ஐரோப்பியர்கள் மாலியை ஆக்கிரமித்த போது மூசாவின் பேரரசு முற்றிலும் முடிவுக்கு வந்தது. இறுதி வரை செல்வத்தில் மிதந்த Mansa musa தனது நற்செயல்களால் வரலாற்றில் நிலை பெற்றிருக்கிறார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.